வெப்பநிலைய அளக்குற அளவுகள்ல செல்சியஸ் அப்புறம் ஃபாரன்ஹீட் ரெண்டு அலகுலேயும் ஒரே ஒரு அளவுதான் ஒரே மாதிரி இருக்கும். அது எது? எலும்புகளோட எண்ணிக்கையில கால்பகுதி எந்த உடல் உறுப்புல இருக்குது அப்படின்னு உங்களால கணிக்க முடியுமா? தக்காளி கெட்ச்அப் ஒரு காலத்துல ஒருத்தரால மெடிஷனா பயன்படுத்தப்பட்டிருக்குது. அந்த டாக்டர் யாரு? அவரு ஏன் அத மருந்தா பரிந்துரைச்சாரு? இன்னைக்கும் தக்காளி என்னென்ன மருத்துவ குணத்தோட இருக்குது? இது மாதிரியான வினோதமான தகவல்களை தெரிஞ்சுக்கணும்னா தொடர்ந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த ஃபன்ஃபேக்ட் சீசனோட வேடிக்கை வினோதமான ஆச்சரியமான தகவல்களோட 16 வீடியோக்கள் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க அதையும் போய் பாருங்க. இந்த உலகத்துல நாலாவது பெரிய ஆறான மிசிசிப்பி நதியானது மினசோட்டாவுல இருக்கிற இட்டாஸ்கா ஏரியில உருவாகுற ஒரு நீர்த்துளியானது இந்த மிசிசிப்பி நதியில முழுமையாக பயணிச்சு மெக்சிகோ வளைகுடாவுல முடிவடையுறதுக்கு ஏறக்குறைய 90 நாட்கள் எடுத்துக்குது. ஏறக்குறைய 3766 கிலோமீட்டர் தொலைவுக்கு பயணிக்கிற இந்த நதியானது வட அமெரிக்காவுல ரெண்டாவது மிக நீளமான நதியாகும். இந்த நதியோட பேரு ஓஜிப்வே மொழியில பெரிய நதி அப்படின்னு பொருள் படுற மிசிசிப்பி அப்படிங்கிற வார்த்தையில இருந்து வந்துச்சு. இந்த மிசிசிப்பி நதியானது ஃபாதர் ஆஃப் வாட்டர்ஸ் அதாவது நீரின் தந்தை அப்படிங்கிற பேர்லேயும் ஓட்டு மேன் ரிவர் அதாவது ஓல்ட் மேன் நதி அப்படிங்கிற பேராலேயும் அறியப்படுது. வெப்பநிலையை குறிப்பிட பயன்படுற செல்சியஸ் மற்றும் ஃபாரன்ஹீட் அப்படிங்கிற ரெண்டு அளவுகளும் ஒரு இடத்துல, அதாவது -40 டிகிரி அப்படிங்கிற புள்ளியில ஒரே அளவீடுகளை கொண்டிருக்குது. அதாவது வெவ்வேறு அளவீடுகள் முறைய கொண்டிருக்கிற இந்த செல்சியஸ் மற்றும் ஃபாரன்ஹீட் அளவீடுகள் இந்த புள்ளியிலத்தான் ஒரே மாதிரியான அளவை கொண்டிருக்குது. -40 டிகிரி செல்சியஸ் அப்படிங்கிறது -40 டிகிரி ஃபாரன்ஹீட்டும் ஒரே வெப்பநிலைதான். இதுல செல்சியஸ் அப்படிங்கிற அளவீட்ட 1742ஆம் ஆண்டுல முதன் முதலாக ஸ்வீடிஷ் வானியலாளரான ஆண்டர்ஸ் செல்சியஸ் அப்படிங்கிறவரால முன்மொழியப்பட்டுச்சு. இது டிகிரி சி அப்படிங்கிற அளவீடால குறிப்பிடப்படுது. ஃபாரன்ஹீட் அப்படிங்கிற அளவீடானது ஐரோப்பிய இயற்பியலாளரான டேனியல் கேப்ரியல் ஃபாரன்ஹீட் அப்படிங்கிறவரால 1724ஆம் ஆண்டிலேயே முன்மொழியப்பட்ட ஒரு அளவீடாகும். இது டிகிரி எஃப் அப்படிங்கிற அளவீடால குறிப்பிடப்படுது. மெக்சிகன் பெண் ஓவியரான இந்த Frida Kahlo அவர்கள் வரைஞ்ச ஏறக்குறைய 143 படங்கள்ல 55 படங்கள் சுய உருவப்படங்களாக வரைஞ்சிருக்காங்க. இவர் தன் நாட்டோட கலாச்சாரத்தால ஈர்க்கப்பட்டு மெக்சிகன் நாட்டோட சமுதாயத்தோட அடையாளம், போஸ்ட்காலனியலிசம் அப்படிங்கிற பின்காலனித்துவம், ஜெண்டர் அப்படிங்கிற பாலினம், கிளாஸ் அப்படிங்கிற வர்க்கம் மற்றும் ரேஸ் அப்படிங்கிற இனம் பற்றிய கேள்விகளை ஆராய தனித்துவமான நாட்டுப்புற கலைபாணிய பயன்படுத்தி ஓவியங்களை வரைஞ்சாரு. இவரோட ஓவியங்கள் பெரும்பாலும் வலுவான சுயசரிதை கூறுகளோடவும் கற்பனை கலந்த யதார்த்தத்தை கலந்ததாவும் இருந்துச்சு.
போஸ்ட் ரெவல்யூஷனரி மெக்சிகாயோட்டி மூவ்மெண்ட் அப்படிங்கிற இயக்கத்துல சேர்ந்ததால Frida Kahlo ஒரு சார்ரியலிஸ்ட் அல்லது மாயாஜால யதார்த்தவாதியாக விவரிக்கப்பட்டாரு. ஃப்ரிடா தனது 18வது வயசுல ஒரு பயங்கரமான விபத்துல சிக்கி முதுகெலும்பு ஏற்பட்ட பாதிப்புனால் இவரோட வாழ்நாள் வலி நிறைஞ்சதா இருந்துச்சு. இந்த வலியவும் இவரோட படங்கள்ல தெரியும். மனித உடம்புல இருக்கிற மொத்தம் 206 எலும்புகள்ல ஒவ்வொரு கால்லேயும் 26 வீதம் 52 எலும்புகள் கால்கள்ல மட்டுமே இருக்குது. இது மொத்த எலும்பு எண்ணிக்கையில 25% ஆகும். அது மட்டுமில்லாத கால்கள்ல மட்டுமே 33 ஜாயின்ட்ஸ் அப்படிங்கிற மூட்டுக்களும் 100க்கும் மேற்பட்ட மசில்ஸ் அப்படிங்கிற தசைகள், லிக்மெண்ட்ஸ் அப்படிங்கிற தசைநார்கள், டெண்டன்ஸ் அப்படிங்கிற தசைநான்கள் இருக்குது. இந்த கால்கள் நிமிர்ந்து நடக்கவும் ஓடவும் அனுமதிக்கிறது முதன்மையான செயலா இருந்தாலும் உடல் எடையை விட பல மடங்கு எடைத்தாக்கத்தையும் இந்த கால்கள்தான் தாங்குது. 1830கள்ல டாக்டர் ஜான் குக் பென்னட் அப்படிங்கிறவரு தக்காளி கெச்சப்ப டயோரியா அப்படிங்கிற வயிற்றுப்போக்கு, இன்டைஜிசன்ஸ் அப்படிங்கிற செமிமான கோளாறு, ஜாண்டிஸ் அப்படிங்கிற மஞ்சள் காமாலை போன்ற நோய்களை குணப்படுத்தும்னு பரிந்துரைச்சிருக்காரு. இவரு தக்காளியில இருக்கிற பெக்டின் மற்றும் லைகோபீன் அப்படிங்கிற மருத்துவ குணங்களை கொண்ட ஊட்டச்சத்துக்கள் இருப்பதாக பென்னட் அவர்கள் நம்பினாரு. அதனால தான் இதுபோன்ற டொமேட்டோ பில்ஸ் அப்படிங்கிற தக்காளி மாத்திரைகளை வித்தாரு. 1876ஆம் ஆண்டுல அமெரிக்க தொழிலதிபரான ஹென்றி ஹெய்ன்ஸ் அவர்கள்தான் கெச்சப்பை ஒரு சுவையூட்டியாக அறிமுகப்படுத்தினாரு. மார்பகம், சிறுநீர்ப்பை, கருப்பைவாய், ஓருங்குடல் மற்றும் மலக்குடல், வயிறு, நுரையீரல், கருப்பைகள், கணையம் மற்றும் புரோஸ்டேட் போன்ற புற்றுநோயை தடுக்கிற குணம் இந்த தக்காளிக்கு இருக்குது அப்படிங்கிறதையும், நீரிழிவு, இதயம் மற்றும் இரத்த நாளங்களின் நோய்கள், கண்புரை மற்றும் ஆஸ்துமாவை தடுக்கிறதுலேயும், LDL கெட்ட கொழுப்ப குறைக்கிறதுலையும் தக்காளி பெரும்பங்கு வகிக்குது அப்படின்னு பல ஆய்வுகள் மூலமா நிரூபிச்சிருக்காங்க. இந்த வீடியோவுல இருக்கிற தகவல்கள்ல எது உங்களுக்கு இதுக்கு முன்னாடியே தெரிஞ்சது இல்ல இந்த தகவலை இந்த வீடியோவுல இருந்துதான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிறதையோ, அது மட்டுமில்லாம நீங்க இந்த வீடியோவை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையோ பத்தி கமெண்ட்ல சொல்லுங்க. நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த ஃபன் ஃபேக்டோட 17வது பாகம் முடிஞ்சது. இதே மாதிரியா ஆச்சரியம் தரக்கூடிய பல வேடிக்கையான தகவல்களோட இன்னும் பல வீடியோக்களை அடுத்தடுத்த வீடியோவுல பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. அப்புறம் சேனலை subscribe செஞ்சு எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவுல சந்திக்கலாம். நன்றி.